திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். இதை நாம சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் ஆறாறு தத்துவம், அதாவது முப்பத்தாறு தத்துவங்கள் பற்றிய அஹ் விளக்கத்தை மெய்கண்டார், அதாவது நம்ம சந்தான குரவர்ல முதல்வராக இருக்கக்கூடிய, குரு முதல்வராக இருக்கக்கூடிய நம்ம மெய்கண்டார் நமக்கு அறிவுறுத்திட்டு இருக்கார். இதுல கடைசி ஐந்து தத்துவங்கள்னு சொல்லக்கூடிய பஞ்சபூத தத்துவங்களை ரொம்ப விளக்கமாக நம்ம இந்த பத்து குறள் வரை பத்து பாடல்கள் வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது பதினொன்னாவது அடுத்த ஐந்து தத்துவங்களை சொல்ல போறாங்க. இதுக்கு பேரு தன் மாத்திரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் மாத்திரைகள் அப்படிங்கிறது என்னன்னா, அதுதான் வந்து ஒரு ஆஹ் முதற் காரணமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த பூதங்கள் தோன்றுவதற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடியது அது சூக்ஷமமாக உள்ளார அந்த பூதங்களுக்குள்ளார இருந்து இயக்கும். அதை நம்மளால வந்து நம்ம நமக்கு அது தெரியாது, ஆஹ் இருந்தாலும் நம்மளால அதை உணர முடியும். ஆஹ் அதாவது அது தனியா வெளிப்பட்டு நிக்காது, ஆனா அத அத நம்மளால வந்து உணர்ந்து கொள்ள முடியும். சோ அததான் நம்ம தன் மாத்திரைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அந்த கு அந்த முதல் காரணம் அப்படிங்கிறத சொல்றோங்க. தன் மாத்திரை அப்படின்னா தத் கூட்டல் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதாவது ஆஹ் தன்னளவில் உள்ள குணம் அப்படிங்கிற அர்த்தம். ஆஹ் தத் என்பது விகற்பமின்றி தன் அளவில் அது மட்டுமாக இருப்பது, அதை தான் நம்ம தன் மாத்திரை. அந்த ஒரு பொருளுக்கு உண்டான அந்த குணம் என்ன அப்படிங்கறத தான் இங்க சொல்றாங்க. இப்ப அந்த பாடலை பார்க்கலாம். உள்ளபடி மாபூதம் ஓதினும் உந்தனுக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில் மெல்லவே ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசை தரும் ஐம்புலனே ஆம். இப்ப நம்ம உடம்பு வந்து பூதங்களால கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? போன பிறவி போன பாடல்கள்லயே நம்ம சொன்னோம், ஐம்பூதங்களால கட்டமைக்கப்பட்டது இந்த உடல்னு. ஆஹ் அந்த உடல்ல நமக்கு ஆ வந்து அதனாலதான் நமக்கு ஆசை வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். எப்படின்னா இந்த தன்மாத்திரைகள் நம்ம அந்த எலும்புகள் மண்ணால உருவாக்கப்பட்டது, நமக்கு நம்ம எச்சு முழுங்குறோம், ஆஹ் நம்ம த நம்ம உடம்புல இருக்கிற நீர் வந்து நீர் அப்படிங்கிற பூதத்தால அப்படின்னு ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு பூதம் பார்த்தோம். இதெல்லாம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய குணங்கள் என்னென்னங்கிறத இதுல சொல்றாங்க. ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம், இதுல இது என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஆசையை தோற்றுவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உந்தனுக்கு. உனக்கு மாபூதத்தை பத்தி நான் விளக்கத்தை இது வரைக்கும் நாங்க என்ன உண்டோ உள்ளபடி உனக்கு சொல்லிட்டேன். கள்ளம் மிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில். கள்ளம் அப்படின்னா திருட்டுத்தனமாக நமக்குள்ள இருந்து நமக்கான ஆசைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஐம்புலன்கள். புலன்கள் அப்படிங்கிறது இந்த ஆறு இந்த இது அஹ் தன்மாத்திரையை தான் சொல்றாங்க. இப்ப ஐம்பூதம் வேற, ஐம்புலன் வேற. சுவை, ஒளி, ஊறு, இதுதான் புலன்கள். ஆஹ் அங்க வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, அது பூதம். அஹ் இப்ப இது வந்து அந்த பூதங்களோட குணம், அதுதான் புலன்கள். ஐம்புலனும் கட்டுரைக்கில், அதை பத்தி நான் உனக்கு சொல்லணும்னா திருட்டுத்தனமாக நமக்குள்ளார இருந்து நம்மளுக்கு ஆசையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த புலனை பத்தி நான் உனக்கு சொல்லணுமா? மெல்லவே ஓசை, பரிசம், உருவம், சுவை, நாற்றம், இது இந்த அஞ்சு தான். ஓசைன்னா உங்களுக்கு தெரியும். பரிசம் அப்படின்னா நம்ம இது டச், ஓசைனா சவுண்டு, உருவம் அப்படின்னா நமக்கு சைட், I said, சுவைனா டேஸ்ட், நாற்றம்னா நம்ம ஸ்மெல்லு. ஸோ இந்த ஆசை தரும் ஐம்புலனே ஆம், இதுதான் நமக்கு ஆசையை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதுல வேற என்ன சொல்றது? ஆம் ஓகே, இதுல இந்த இந்த அடிப்படை தான். இப்ப ஒவ்வொரு பூதமும் அதற்கான ஆஹ் தன்மாத்திரையை கொண்டதாக இருக்கும். மண்ணின் குணம் மனம், வாசனை. நீரின் குணம் சுவை, நெருப்பின் குணம் ஒளி. இந்த அழுத்தி சொல்றலி இதுக்கு என்ன சொல்றது, நம்ம பார்வை சைட்டுன்னு சொன்னோம்ல அது. காற்றின் குணம் ஊறு, அதாவது டச். ஆகாயத்தின் குணம் ஓசை. இதுதான் சூக்கும பூதங்களாக இருந்து தன்மாத்திரைகளாக இருந்து நம் அந்த சூக்கும பூதம் அத அப்படின்னு நம்ம இத சொல்றோம். அதாவது நமக்கு ஆஹ் இது வந்து ஒரு குணமா மட்டும்தான் நம்மளால அதை பார்க்க முடியும். அதனால இத சூக்குமமாக அந்த பூதங்களுக்குள்ளாரியே இருக்கிறதுனால ஆஹ் இத தூள பூ பூதங்கள் தூள பூதங்கள் ஆஹ் சாரி சூக்கும பூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சூக்கும பூதத்திலிருந்து ஆஹ் நம்ம பார்த்துட்டு இருந்த ஆஹ் பூல அத வந்து தூள பூதம்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அத தூள பூதம்னு சொல்லுவாங்க. இதுதான் தன்மாத்திரைகள் பூதங்கள் தோன்றுவதற்கு மூலமாக இருக்கும் பொருள்களாகும். இவை பூத தன்மாத்திரை என்றும் வழங்கப்பெறும். ஐம்பூதங்களுக்கு குணமாக இருப்பவை ஐம்புலன்கள் ஆகும். ஐம்பூதங்களுக்கும் உரிய குணங்களை விடய தன்மாத்திரை என்றும் கூறுவர் அப்படின்னு இதை சொல்லி இந்த பாட்டை முடிச்சிருக்காங்க. இந்த பாட்டை இன்னொரு தடவை சொல்லிடுறேன். உள்ளபடி மாபூதம் ஓதினோ முந்தனுக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில் மெல்லவே ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசை தரும் ஐம்புலனே ஆகும். ஆம். திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மெய்கண்டார் தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.